மதுரையில் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தேசிய செட்டியார்கள் பேரவையை தேசிய கட்சியாக தொடங்குகிறோம் என P L A Jagannath Mishra செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். மதுரை காமராஜர் சாலையில் உள்ள தமிழ்நாடு சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அரங்கில் தேசிய செட்டியார்கள் பேரவையின் ஐடி விங் மாநாடு அக்கட்சியின் நிறுவன தலைவர் P L A Jagannath Mishra தலைமையில் நடைபெற்றது. மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐடி விங் நிர்வாகிகள் மாநாட்டில் கலந்து கொண்டனர். தேசிய செட்டியார்கள் பேரவை தேசிய அரசியல் இயக்கமாக மாற்றப்படுவது குறித்து ஐடி விங் மாநாட்டில் விவாதிக்கப்பட்டது. புதிய அரசியல் கட்சியினை தொடங்கி தலைமையேற்று வழிநடத்த பி எல் ஏ ஜெகநாத் மிஸ்ராவுக்கு முழு அதிகாரம் வழங்குதல், நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும், காவல் நிலைய மரணங்கள் நிகழாத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த P L A Jagannath Mishra கூறுகையில், தேசிய செட்டியார்கள் பேரவையை அரசியல் இயக்கமாக மாற்ற இருக்கிறோம். இந்தியாவில் முதல் முறையாக மக்களிடம் வாக்கெடுப்பு நடத்தி அரசியல் கட்சியாக மாற்றுகிறோம். இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்புக்கான வாக்குகளை வைத்துள்ளோம். செட்டியாரின் மக்கள் இழந்த அரசியல் அதிகார உரிமையை மீட்டெடுப்பது எங்களின் இலக்கு. இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்பதற்காக அரசியல் கட்சியாக மாற்றுகிறோம். செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மதுரையில் தேசிய செட்டியார்கள் பேரவை தேசிய கட்சியாக தொடங்குகிறோம். தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் எங்களுக்கு செல்வாக்குகள் உள்ளதால் தேசிய கட்சியாக செயல்பட உள்ளோம். தேசிய கட்சிக்கான பெயர் பின்னர் அறிவிக்கப்பட உள்ளது. தூய காற்று, தூய மண் ஆகியவை பிரதான கொள்கைகளாக எடுத்து செல்கிறோம். ஐந்து புதிய அணைகளை கட்ட வேண்டும், விவசாயிகள் வளர்ச்சி உள்ளிட்டவைகளை கட்சியின் வாயிலாக செயல்படுத்த உள்ளோம். தேசிய செட்டியார்கள் பேரவைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தலா முப்பதாயிரம் வாக்குகள் உள்ளது. பிற கட்சிகளிடம் கையேந்தியது போதும் என்பதற்காக நாங்கள் புதிய கட்சியை தொடங்குகிறோம். புதிதாக கட்சி தொடங்கும் எங்களுக்கு தமிழகம் முழுவதும் மக்களின் ஆதரவும் வெற்றி வாய்ப்புகள் உள்ளது என கூறினார்.
மக்களிடமும் வாக்கெடுப்பு நடத்தி ஜனநாயக முறையிலே வாக்குகளை பெற்று அந்த வாக்கெடுப்பின் அடிப்படையிலே ஒரு அரசியல் இயக்கத்தை காண இருக்கின்றோம். மக்கள் மத்தியிலே அமோக வரவேற்பும் ஆதரவும் இருக்கின்றன. அரசியல் அதிகார உரிமையை இழந்த மறுக்கப்பட்ட அனைவருக்குமான ஒரு மாபெரும் ஒரு அரசியல் இயக்கத்தை காண இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே பத்திரிகையாளர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இல்லை இல்லை பாதிப்புன்னு இல்லை, அவங்க அவங்க கொள்கை வேறு, எங்களுடைய கொள்கை வேறு. பல்வேறு கோரிக்கைகளை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கோம். அது தேசத்தின் வளர்ச்சி, தமிழகத்தின் வளர்ச்சியை முன்னெடுக்கக்கூடிய கொள்கையாக கொள்கையை வலு வழிவகுத்து சென்று கொண்டிருக்கோம். மொத்த கருத்தோட அணி அணியுடன் நாங்கள் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பெருவாரியான வாக்குகளை, வெற்றி வாய்ப்புக்கு தேவையான வாக்குகளை வைத்திருப்பதால் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியும் நாங்கள் இலக்காக கருதி எங்களுடைய அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கின்றோம்.
உங்களுடைய இலக்கு வந்து எப்படி பயணமா இருக்கும்?
எங்களுடைய இலக்கு என்பது அரசியல் அதிகார உரிமையை ஒரு அடிப்படையான மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதுதான் எங்களுடைய பிரதான இலக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதத்துக்கு கீழே தான் அரசியல் அதிகார உரிமையை பெற்ற மக்கள் இருக்கிறார்கள். அரசியல் அதிகார உரிமையை ஒட்டுமொத்த மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதுதான் எங்களுடைய பிரதான நோக்கமாக நாங்கள் கொண்டு செல்கின்றோம்.
சார், இப்ப வந்து சாதிய கட்சிகள் அந்த அளவுக்கு பெருசா வந்து எடுபடாம இருக்குது. அதுல நீங்க இப்போ
இல்லை, எங்கள் இப்போ எங்களுடைய அரசியல் பயணம் என்பது ஜாதிக்கு அப்பாற்பட்டு, மதத்திற்கு அப்பாற்பட்டு, ஒட்டுமொத்த தேச மக்களின் முன்னேற்றத்திற்கான அரசியல் முன்னெடுப்பை தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மங்களதேவி கண்ணகி உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்ட திருக்கோயிலானது நம்முடைய தமிழகத்தின் கேரளா எல்லை பகுதியில் அமைந்து அமைந்திருக்கிறது. அந்த கோயிலை புனரமைப்பு செய்து மகா கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை. இரண்டாயிரம் ஆண்டு காலமாக ஒரு கோயில் புனரமைப்பு செய்ய செய்யப்படாமல் சிதலமடைந்து வருகிறது. அதை கண்ணகி பிறந்த பூம்புகார் மண்ணிலிருந்து மிகப்பெரிய கண்ணகி நீதி யாத்திரையை வருகின்ற அக்டோபர் மாதம் நடத்த இருக்கின்றோம். பூம்புகாரில் இருந்து கண்ணகி அம்மன் தெய்வமாக வீற்றிருக்கக்கூடிய குமிழி வரை அந்த நீதி யாத்திரை நிச்சயமாக கண்ணகி அம்மனுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்கும் என்று நம்புகின்றோம்.
இந்த வ- வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எப்படி தேர்தலில் எப்படி சார் போட்டியிட போறீங்க? இந்த மாதிரி
முத வந்து எங்கள் கட்சியை வந்து வலுப்படுத்துகிறோம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் எங்களுக்கான வாக்குகளை ஒட்டுமொத்த மக்களுக்கும் காட்டக்கூடிய வகையில், எங்களுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில் நாங்கள் நிச்சயமாக அந்த பலத்தை காட்டுவோம்.
கட்சி எப்ப தொடக்க விழா?
கட்சி வந்து அடுத்த மாதம் இருபத்தி ஆறு ஒம்போதில் கட்சி தொடங்குறோம் மதுரையில்.
இது மதுரையில் என்ன சார்?
இல்ல மாநில கட்சியாவா இல்ல தேசிய கட்சியாவா எப்படி தொடங்கும்?
தேசிய கட்சி, தேசிய எங்களுக்கு இங்கே எங்களுடைய அமைப்பே கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, தென் மாநிலங்கள் ஃபுல்லாக இருக்குது.
தேசிய
தேசிய கட்சியாத்தையும் தொடங்குறோம்.
இல்ல அது எங்க
தேசிய
வாக்கெடுப்புலாம் நடத்துனீங்க, கட்சி ஆரம்பிக்கலாமா அப்படின்னா?
இந்த வாக்கெடுப்பில் வந்து பெருவாரியாக வந்து தொண்ணூற்றொம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுப்பு எண்ணிக்கை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதத்துக்கு மேலே மக்கள் வந்து பிரதானமாக அமோக ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அந்த பிரகடனத்தையே பண்ணுறோம்.
செப்டம்பர் இருபத்தி ஆறு என்ன சார் நேம் வந்து தேசிய பேர் மட்டும் நான் முடிவு பண்ணாம இருக்கு.
செப்டம்பர் இருபத்தி ஆறு. இல்லை, கட்சி வந்து அதை நேம் செலக்ட் பண்ணணும் செலக்ட் பண்ணணும்.
சார், உங்களுடைய கட்சியினுடைய அந்த பிரதான கோரிக்கை என்னவா சார் இருக்கும்?
அதாவது நீர், நிலம், காற்று, தூய நீர், தூய காற்று, தூய மண்வளம். இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போயிட்டே இருக்குது. எதிர்கால சந்ததிக்கு ஒரு தூய நீரை கொடுக்கணும், தூய மண்ணை கொடுக்கணும், தூய காற்றை கொடுக்கணும். இன்றைக்கி ஆக்சிஜனே விலைக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. ஒரு காலத்தில் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து சொன்னாங்க, தண்ணியை விலைக்கு வாங்குவேன்னாங்க. இன்றைக்கி தண்ணியை விலைக்கு வாங்குகிறோம்.
அதே மாதிரி ஒரு காலத்தில் காற்று இதெல்லாம் நம்ம விலைக்கு வாங்க வேண்டி வந்துடும். எதிர்கால சந்ததிக்கு நம்ம சொத்தை சேர்த்து வச்சுட்டு போகிறோமோ இல்லையோ, தூய காற்று, தூய மண் வளம், தூய நீரை சேர்த்து வச்சுட்டு போகணும். அதான் எங்களுடைய பிரதான கொள்கையாக எடுத்திருக்கோம்.
அப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாட்டோட பேசினாரு, மரத்தோட பேசினாரு, அதே கொள்கையை நீங்களும் எடுக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, தூய காற்று வேணுங்க. மனிதன் வாழ்றதுக்கு அடிப்படையாக தூய காற்று, தூய நீர், தூய மண் வளம் வரணும். மண் இங்கே மாசுபட்டு வருது, பிளாஸ்டிக்னால மண் மாசுபட்டு வருது. அதெல்லாம் பிரதானமாக நாங்கள் எடுக்கிறோம். அதே மாதிரி நீர்நிலைக்கு ஆதாரங்கள் வந்து பெருக்கணும். புதிய அணைகள் ஐந்து அணைகள் கட்டப்பட கட்டப்படணும். விவசாயிகளுக்கு விலை நிர்ணயம், அட்லீஸ்ட் ஒரு குறைந்தபட்ச விலை நிர்ணயமாவது வேணும் விவசாயிகளுக்கு. இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகள் வச்சுருக்கோம். அதாவது இந்திய கடற்படைக்கு படைக்கு வந்து மீனவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வரோம்.
இப்போ அரசியல் கட்சி துவங்குனீங்க இல்லையா, அது எங்க வச்சு சார்? மதுரையா?
மதுரை மதுரை தான்.
மதுரை தான்.
உங்க வாக்கு வங்கி எவ்வளவு இருக்கு? இப்ப நீங்க கருத்து கணிப்பு நடத்திருக்கீங்க, அதுல உங்க வாக்கு
இல்லை, இப்போ சுமார் வந்து ஐந்து லட்சம் மக்களுக்கு மேலே வாக்கெடுப்பு நாங்கள் நடத்தி நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு இருபது நாள் வாக்கெடுப்பு நடத்தலாம்னு நினச்சோம். அது நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளை கடந்து வந்து வாக்கெடுப்பு வந்து போய்கிட்டே இருக்குது. இப்போ ஐந்து லட்சம் பேருக்கு மேலே நாங்கள் வாக்கெடுப்பு நடத்தியிருக்கோம். எங்களுடைய வாக்கு வந்து தொகுதிக்கு ரொம்ப மிக குறைவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முப்பதாயிரம் வாக்காவது இருக்குது. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு முப்பதாயிரம் வாக்காவது எங்கள் வாக்கு இருக்குது. அந்த வாக்கை கட்டாயம் வந்து நிரூபித்து காட்டுவோம். அதாவது வாக்கெடுப்பு கூட வந்து ஆன்லைனில் நீங்கள் எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டாங்க. ஆன்லைனில் எடுக்கிறது நான் ஆன்லைனில் ப பண்ணிட்டேன், எனக்கு ரெண்டு கோடி தொண்டர் இருக்கான், ஒன்றரை கோடி தொண்டர் இருக்கான்னு சொல்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இன்றைக்கி வந்து வாக்குச்சீட்டின் அடிப்படையில் ஐந்து லட்சத்துக்கு மேலே மக்கள்கிட்ட வாக்கெடுத்து எடுத்து எடுத்திருக்கோம் அப்படின்னா, எந்த வாக்குச்சீட்டை எடுத்தாலும் நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் போட்டு நீங்கள் வாக்களிச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் வாக்களிச்சிருப்பாங்க.
இப்போ இன்னைக்கு ஐடி விங்க மாநாடு, அவங்களுடைய ஒர்க்கு என்ன சார்? என்ன மாதிரி?
இல்லை, ஐடி விங்கு தாங்க பிரதானம். ஐடி விங்கு தான் இன்றைக்கி வந்து டெக்னாலஜியில் வந்து ஐடி விங்கு தான் பிரதானம். அந்த இளைஞர்கள் வந்து ஆதரவு கொடுக்குறோம். நாங்கள் அரசியல் கட்சி தொடங்குறதுக்கான முழு எங்களுடைய ஆதரவை கொடுத்து அரசியல் இயக்கத்துக்கு முழுவதுமாக எங்களை அர்ப்பணித்து தியாகம் செய்து நாங்கள் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி மாநாடு நடத்தி அதை ஒரு தீர்மானமாக வெளியிடுறாங்க.
திடீர்னு அரசியலுக்கு வரது என்ன காரணம்?
திடீர்னு இல்லையா, நான் பதினாறு பதினேழு வருஷம் சமூக இதில் இருக்கோம். அரசியல் அதிகார உரிமைகள் மறுக்கப்படுது, பல்வேறு கோரிக்கைகள் மறுக்கப்படுது. இனி வந்து எல்லா அரசியல் கட்சியிட்டையும் போய் நாங்கள் கையேந்தியது போதும், கையெழுத்திடுவோங்கிறத இரட்டை அர்த்தத்தில் நாங்கள் சொல்கிறோம், இரட்டை வார்த்தையில் சொல்கிறோம்.
மதுரையில உங்க சமூகத்தினர் வாக்குகள் வந்து மதுரை தெற்குலையும் மதுரை மத்தியிலையும் அதிகமா இருக்கு.
சார் மதுரை மட்டும் இல்லை சார், இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலையும் எங்களுக்கு வலுவான வாக்கு வங்கி இருக்குது சார். வலுவான வாக்கு வங்கி இருக்குது. மதுரை மட்டும் இல்லை, நீங்கள் எந்த தொகுதியும் கேளுங்க, எந்த தொகுதியும் நீங்கள் பாருங்கள், அனாலிசிஸ் பண்ணி பாருங்கள். நான் இங்கே அரசியலில் நான் அரசியலில் எங்களுக்கான பங்கு அப்படின்னா நாற்பது ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் உட்காந்துருக்கணும்.
நீங்க குறிப்பிட்டு ஏதாவது சில தொகுதிகளில் போட்டி போடணும்னு அந்த மாதிரி எதுவும்?
இல்லை, அப்படி இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே நாங்கள் நிற்போம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே வலுவாகவே நிற்போம்.
சரிங்க சார்.
நன்றி, சிறப்பு.